ஹாய்
மக்களே, நான் உங்கள் நீர் பறவை மீனவன். மக்களே, நம்ம நைட்டு பன்னெண்டு மணி தொழிலுக்கு போனோம். சீலா மீன் தொழிலுக்கு தான் போயிருக்கோம் மக்களே.
சீலா மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான இரை, அதாவது கொழுவால பிடிச்சாச்சு மக்களே. இப்போ அந்த சீலா மீன் பிடிக்கிற அந்த பார்க் தான் போய்கிட்டு இருக்கோம். கொழுவாலையெல்லாம் சீலா மீன் பிடிக்கிறதுக்கு இதுதான் நாங்கள் பிடிச்ச மொத்த கொழுவாலை மக்களே. ஒரு முப்பது போல் கொழுவாலை நமக்கு கிடச்சிச்சு மக்களே. இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்கு ரெடி ஆயாச்சு மக்களே. இப்போ நம்ம சீலா மீன் பிடிக்கிறதுக்கு வந்து பாய் எழுப்பி விட்ருக்கோம். இந்த பாய் எதனால் எழுப்பி விட்ருக்கோம்னா, பாய் வந்து ஒரு இடத்துலேருந்து இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு உதவும். ஆனால் மீன் பிடிக்கிறதுக்கும் இந்த பாய் ரொம்ப உதவியாக இருக்கும் மக்களே. பாய் எதனால் எழுப்பி விட்றோன்னா, அப் இப்போ கல் விட்டுருந்தான்னா அந்த இடத்துல மீன் இருந்தால் மட்டும்தான் பிடிச்சும். ஆனால் பாய் வந்து ஒவ்வொரு இடத்துல போய்கிட்டே இருக்கும் மக்களே. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம் நம்ம
மக்களே. நாங்கள் பாய், அந்த பாய்மர பாய்மர கப்பல்னு சொல்லுவாங்கல்ல, அந்த பாய், பெரிய பாய், இது பிளாஸ்டிக்ல இருக்கும் இந்த பாய். இந்த ஒரு பாயை நாங்கள் பெரிய கம்பில் வச்சு கட்டி கொஞ்சம் அப்படியே ஒரு கப்பி போட்டு அப்படியே தூக்கி விட்டுட்டோம்னா இந்த மிஷின்ல போறது மாதிரி, என்ஜின்ல போறது மாதிரியே அந்த பாயில போட் அழகா போயிட்டு இருக்கும். அது போற நேரத்துல நாங்க இந்த இதுல இற இற போட்டு வச்சிருக்கோம். இந்த இறைய அந்த பவள பாறையில பவள பாறையில அந்த பாயில காற்றுல அந்த பாய் பாய் காற்றுல பொங்கி அந்த பாறை அந்த இன்ஜின் ஓடுற மாதிரியே அப்படியே அழகா ஓடி போயிட்டு இந்த பெரிய பெரிய பவள பாறைகள் எல்லாம் நாங்கள் அந்த இறைய அதுக்கு மேலே ஓட்டி இழுத்துட்டே போவோம். பெரிய பெரிய மீன்கள் எல்லாம் அதில் வந்து வசமாக எங்கள்கிட்ட வந்து மாட்டிடும். இந்த பாய் எங்களுக்கு வந்து ரொம்ப வசதியாக போச்சு. ரொம்ப அருமையான இந்த பொருள் மக்களை, இந்த பாய். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
மக்களே. இப்போ தூட்டா போட்டு ஓடி ஒரு மீன் கொழி வருது மக்களே. ரோப் பாய் ரோப்பை சின்னதாக வளைச்சி கட்டி வை.
மேலே தூக்கி போகணும்.
மீன் கிட்ட வந்துட்டு பாய் கொளுத்தட்டிட்டு போங்க. பாய் இந்த கம்பை எடுத்து கம்பை எடுத்து விடுங்க. பாய் கம்பை எடுத்து விடுங்க. பாய் பாய் இந்த அந்த கம்பி இது தண்ணியில கம்பு அடிக்கம்பவும் கீழே இருக்கு பாருங்க.
அதிகம்
கருவாட்டு கல்ல அந்த மீனை கழிச்சு பாருங்க.
மக்களே, இப்போ காலையில் தூட்டா போட்டு ஓடி ஒரு மீன் படு பிடிச்சிருக்கோம். இந்த மீன் வந்து ஆறு கிலோ ஏழு கிலோ வரும் மக்களே. முதல்ல இப்போ தான் ஒரு மீன் பிடிச்சிருக்கோம் நம்ம.
நாவலும்
மக்களே, அடுத்த மீன் வந்து கொழி வருது மக்களே. பாய் மீன் கிட்ட வந்துட்டு போல பாய், ரெடியா இருங்க.
ரோபத்து உள்ள போடு. வளைச்சு வளைச்சு போட்டிருக்கே, மீன் இங்கே என்ன போடணும்?
அதான் சொன்னேன் பரவாயில்ல வச்சு. மக்களே, ஒரு மீன் கொழி வந்துச்சு. அந்த மீன் கிட்ட வந்து கழிஞ்சு போச்சு மக்களே. கொஞ்சம் மேலே எலும்பு இருந்தால் கொழு தட்டி வச்சுருப்போம். அந்த மீன் தப்பிச்சு போயிட்டு இப்போ வரையாத்தனம் போட்டு அடுத்த பாருக்கு ஓடிக்கிட்டு இருந்தோம். ஒரு மீன் கொழி வருது, சின்னதாக ஒரு மீன் கொழி வருது. என்ன மீன் தெரியலை.
இதுக்குதான் இவ்வளவு கத்தா. புடி புடி
மக்களே, நமக்கு வந்து ஒரு வாழை கிடச்சிருக்கு. இது துப்பு வாழைன்னு சொல்லுவோம்.
வாழை மீனுக்கு வெலங்கு மீனுக்கு கல்யாணம். ஓடி ஓடி வா, ஓடி வா. எடி சேர்த்து எடி எடி எடுக்க மாட்டேன், சும்மா தள்ளு.
மீன் போடும்.
வாழை
ஆயிரக்கணக்கில் பட்டமத்தில் பேசுகிறேன். கயிறு போட்டு ஓடுந்தான். அது ஒரு வாழை பிடிச்சது. அது நல்ல நல்ல குழம்பு சாப்பிட நல்லா டேஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ இறக்கி விட போறேன்.
இப்போ அவங்க எதுக்கு விட போகிறாங்க
நேரம்
சீலா மீன் பிடிக்கிறது. ஆ அதுக்கப்புறம் இந்த வாழையை வந்து கொஞ்சம் அஞ்சு தூண்டு வைப்பாங்க. பெரிய வாழை இருக்கிறதால அஞ்சு தூண்டு வச்சிருக்கோம். இதில் வந்து பொதுவாக அதுக்கு மூணு துண்டு போதும். இதுக்கு அஞ்சு தூண்டு வச்சிடணும். வச்சாதான் இதுக்கு குப்பாரி அது நூலுக்கு சுற்றி அதுக்கு நூறு கட்டி. இது இப்போ உயிரோட இல்லை. இது உயிரோட இருக்க மாதிரி எங்கள் என்னோடய ஃப்ரெண்டு கூட போனால் கட்டி மிஸ்டர் செபஸ்தியார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. பட்டனை தட்டுங்க.
டக்குனு எடு. சரியா? இப்போ பாருங்க, நம்ம கொள்ளு வலைக்கு வந்து நம்ம மூணு தூண்டி விடுவோம். இதான் நம்ம இப்போ விட்ட கொள்ளால் தூண்டி மூணு தூண்டி. இப்போ வாழை மீனுக்கு நம்ம கூட மூணு தூண்டி எக்ஸ்ட்ரா வச்சு வைக்கிறோம். இந்த ரெண்டு தூண்டி கூட வைக்கலாம். மீனால் பெரிய மீனால் ஆறு துண்டு வச்சுருக்கீங்க பாருங்க. தலையிலேருந்து வால் வரைக்கும் நம்ம இப்போ கொழுவ போகிறோம். இப்போ அண்ணா தான் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. இப்போ
கத்தி எதாவது இருக்குது, கத்தி.
கத்தின் இல்லை ஒரு வர எத்தனத்தில் அந்த வாழை பிடிச்சி சரியா?
இந்த அடையாளம்.
அது எப்படின்னா வாயில கொழுவாமல் மண்டையில் கொழி வந்துச்சு. மண்டையில் கோழி வந்தனால இப்போ நம்ம அதை குழம்புக்கு எடுக்காமல் இன்னைக்கு வந்து நம்ம இறைக்காக போட போகிறோம். சரியா? பாரு எத்தனை துண்டின்னு பாரு, ஆறு துண்டு. நம்ம வீடியோ லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம நம்ம நீர் பறவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மக்களை, இந்த வாழை வந்து நம்ம வரையாத்தனத்தில் பிடிச்சோம். இந்த வாழை வந்து இப்போ நம்ம சீலா மீனுக்கு இறைய விட போகிறோம். ஆனால் உயிரோடு இருந்தால் தான் சீலா மீன் பிடிக்கும். இப்போ இந்த வாழையை, இறந்து போன இந்த வாழையை வந்து நம்ம உயிரோடு இருக்கிறத மாதிரி நூலை வச்சு கட்டி இப்போ நம்ம விட போகிறோம். கொழுவாழைக்கு வந்து மூணு தூண்டை தான் நம்ம முதுகில் வைப்போம். இது ரொம்ப பெருசாக இருக்கனால ஒரு ஆறு தூண்டை ஏழு தூண்டை வச்சு நம்ம இப்போ சீலா மீனுக்கு பிடிக்கிறதுக்கு இறைய விட போகிறோம் மக்களே.
தனியாக தொங்கினாலும் பரவாயில்ல.
பிஸ்மில்லா. வா.
அவன் தானே.
பூண்டு இப்படி சும்மா இவர் ஒட்டுதாங்க.
ஆ
ஒட்டுதான்.
மக்களை, இப்போ ஏன் வால் பகுதியை நம்ம உடச்சி விட்றோன்னா, உயிரோடு இருக்க மீன் வந்து கடலில் ஓடும்போது இந்த துடுப்பை வச்சு வளைச்சி வளைச்சி நீந்து போகும். அதே மாதிரி போடுறதுக்கு தான் இந்த துடுப்பை நம்ம இப்போ உடச்சி விட்றோம்.
நல்லா உடச்சு மீன் மேய்ஞ்சி வர மாதிரி பாருங்க.
மக்களை, இப்போ நம்ம வாழையோட முது பகுதியில் வந்து ஆறு தூண்டை வச்சாச்சு. இதை இப்போ நம்ம கடலில் போட்டு போடுறோம். அது உயிரோட இருக்க மீன் ஓடுற மாதிரி ஓடணும். இப்போ கடலில் போட்டாச்சு.
இல்லை இல்லை தூண்டு மீன் கரைச்ச வரப்புல இருக்குப்பா. மீன்
மீன் வளையம் நல்லா வளையம்.
வலையில நம்ம ஒரு
ஒரு மாதிரி வரும்.
சரி மக்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம நீர் பறவை மீனவனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள்.